Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 25 நாளைக்கு எபிசோட் சனிக்கிழமை எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாட்ட வந்து ருக்குப்பாட்டி வந்து எதுக்கு கல்யாணம் பண்ணணும், எதனால கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு வந்து வயசு இருக்குது, குழந்தை வந்து இப்போ தான் 10 வயசு, நீ வயசானதுக்கு அப்புறமா வந்து உனக்கு ஒரு துணை வேணும், அதுக்காக கல்யாணம் பண்ணிக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அவள் கேட்டுட்டு இருக்கிறா. மாப்பிள்ளை வந்தப்போ கூட வந்து ராஜு அப்படிங்கிற அந்த மாப்பிள்ளை வந்தார்ல, அப்போ கூட வந்து இவ பேசாமல் இருந்தனால தான் வந்து அவர் வந்து அவங்களோட சம்மந்தம் இல்லாமல் இந்த கல்யாணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ எப்படியும் வந்து இவளை சமாதானம் பண்ணி வச்சிருவாங்க, கல்யாணம் வரைக்கும் போய் நின்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இவ ப்ரெக்னென்ட் ஆயிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டவுட் இருக்குதுப்பா. ஸோ அதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்படி நடக்கிறதுக்கு பாசிபிள் அதிகமாக இருக்குது. அதனால தான் வந்து அந்த கல்யாண மேடையிலேயே வச்சு அர்ஜுனோட கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவனுக்கு அந்த ஜோசியக்காரர் பெரியப்பா மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாருன்னு சொன்னாங்கல்ல, ஸோ அவர் வந்து சொல்கிறப்பே வந்து அவர் சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே ஹிண்ட் கொடுத்தது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவனுக்கு 2 கல்யாணம் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் ரெண்டாவது கல்யாணம் காவியாவோட தான் அப்படின்னு இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அதுக்கான வேலைகள் தான் போயிட்டு இருக்குது. கல்யாணம்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுனோட தான் கல்யாணம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோடு இருக்க போகுது. நாளைக்கு ஒரு ஹையில் போய் முடிப்பாங்க அப்படின்றக்க அது என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.